வணக்கம் மக்களே, வாரம் ஒரு கோயில் பகுதியிலே இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா திருக்கொடி மாட செங்குன்றூர் என்றும் அழைக்கப்படுகின்ற திருச்செங்கோட்டில் அமைந்துள்ள நம்ம அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் தாங்க. இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டில் தேவாரம் பாடல் பெற்ற 7 சிவத்தலங்களில் நான்காவதாக பாடல் பெற்ற சிவத்தலம் நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் தாங்க. இத்தலத்திற்கு நாகமலை, வாயுமலை போன்ற புனைப்பெயர்களும் இருக்கிறதாக சொல்றாங்க. திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், இளங்கோவடிகள் போன்ற சான்றோர்களால் போற்ற பெற்ற இந்த தலத்தில் அர்த்தநாரீஸ்வரர், செங்கோட்டு வேலவர், ஆதிகேசவ பெருமாள் ஆகிய 3 தெய்வங்களுக்கும் பரிவார மூர்த்திகளோட தனித்தனி சன்னதிகள் இங்க இருக்குங்க. நம்ம அர்த்தநாரீஸ்வரர் கோயிலோட மூலவர் பார்த்தீங்கன்னா வெள்ளை பாசானத்தால் ஆன சுயம்பு மூர்த்தியாக நிற்கிறார். இவரோட திருவடிகள் எப்பவுமே குளிர்ந்த நீர் சுரந்து கொண்டிருப்பதாகவும் அதுதான் இந்த கோயிலோட தேவர் தீர்த்தம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க இருக்க ஆதிகேசவ பெருமாள் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வாரால் மங்களசாஸ்திரம் செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு நம்ம வரணும் அப்படின்னா நாமக்கல்லிருந்து 38 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், ஈரோட்டிலிருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், சேலத்திலிருந்து 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் இருக்க நம்ம திருச்செங்கோடு ரீச் பண்ணிட்டு திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம மலை கோயிலுக்கு வரலாங்க. இந்த மலை கோயில் வருவதற்கு 2 பாதைகள் இருக்குது. அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் மூலமாக நடந்து போகிற பாதை, இன்னொரு வந்து பேருந்துகள் மூலியமாக வர்ற பாதை. நம்ம திருச்செங்கோடு மலையோட உயரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 650 அடி உயரம்னு சொல்கிறாங்க. இந்த 650 அடி உயரம் உள்ள மலை மேலே நம்ம படிக்கட்டுகள் மூலியமாக செல்லணும் அப்படின்னா 1200 படிக்கட்டுகளை கடந்து தான் நம்ம மேலே போக முடியும். இதே நம்ம சுற்றி மலையை சுற்றி இருக்க மலைப்பாதை வழியாக போகணும் அப்படின்னா 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இதில் நீங்கள் பைக்கோ இல்லை காரோ இல்லை கோயில் நிர்வாகம் மூலியமாக இயக்கப்படுகின்ற சிறப்பு பேருந்துகள் வந்து தினமும் வந்து நம்ம திருச்செங்கோடு பேருந்து நிலையத்திலிருந்து மலைக்கோயிலுக்கு வருதுங்க. இந்த பேருந்து வழியாகவும் நம்ம செல்லலாம். நம்ம திருச்செங்கோடு மலையை பார்ப்பதற்கு ஒரு புறம் ஆணாகவும் மறுபுறம் பெண்ணாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மலைக்கு படிக்கட்டுகள் மூலியமாக செல்லும் போது நம்ம படியில் 60 படிகளை கடந்துட்டோம் அப்படின்னா அந்த 60ஆம் படியில் சத்தியம் செய்யும் வழக்கம் கடந்த காலத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்படி நம்ம அந்த படிகளில் வந்து சத்தியம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சத்தியம் வந்து நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ள அளவுக்கு சிறப்புமிக்க தலமாக இந்த தலம் விளங்கி வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம படிக்கட்டுகள் செல்லும் போது 60 அடி நாகர் சிலை வந்து புடைப்பு சிற்பமாக இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த நாகர் சிலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாகதோஷம் இருக்கவங்க வந்து நிறைய பேர் வந்து இங்கே நாகதோஷ நிவர்த்திக்காக வந்து பூஜை செஞ்சுட்டு போகிறது வழக்கமான ஒன்றாக இருக்குங்க. ஆணுக்கு பெண் சமம் என்பதை உணர்த்தும் வகையில் தலையில் ஜடாமகுடமும் கழுத்தில் ருத்ராஜம் அணிந்து ஒரு புறம் ஆணாக சிவபெருமானும், கழுத்தில் தாலி அணிந்து காலில் கொலுசு அணிந்து ஒரு புறம் பார்வதி தேவியும் ஒன்று சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தர கோலம் தாங்க நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். வலதுபுறம் வேட்டி அணிந்தும் இடதுபுறம் சேலை அணிந்தும் தாங்க நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் பக்தர்களுக்கு எப்பயுமே காட்சி தருவாங்க. அர்த்தநாரி என்பது பார்வதி தேவியும் ஈஸ்வரன் என்பது சிவபெருமானையும் குறிக்குதுங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு பல்வேறு வரலாறுகள் சொல்றாங்க புராண கதைகளை வைத்து. அதில் மேற்கு புறமாக அமைந்துள்ள ராஜகோபுரத்திற்கு ஒரு வரலாறு சொல்கிறாங்கங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் காடாம்படி ஊரில் வந்து பாவதூதி அவருடைய மனைவி வந்து சுந்தரியம்மாள் என்பவர்கள் என்ற தம்பதியினர் வந்து குழந்தை இல்லாமல் வாழ்ந்து வந்ததாகவும், அவர்கள் வந்து திருச்செங்கோடு உமையூர் பாகன் என்று அழைக்கப்பட்ட நம்ம அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததாகவும், அந்த ஆண் குழந்தைக்கு அவர்கள் உமைபாகன் என்று பெயரிட்டு அழைத்து வந்ததாக சொல்கிறாங்கங்க.
அந்த குழந்தை 5 வருடமாக வாய் பேச முடியாத ஊமையாக இருந்ததாகவும் அவர்கள் திருச்செங்கோடு வைகாசி விசாக அர்த்தநாரீஸ்வரர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு தேர் சக்கரத்தில் அந்த குழந்தையை உருட்டி விட்டு தேர் அந்த குழந்தை மீது ஏறிய பிறகு வாய் பேசியதாக ஒரு வரலாறு சொல்றாங்க. அப்படியே வாய் பேசிய பிறகு அந்த தம்பதியினர் அங்கேயே மடம் அமைத்து தான தர்மம் பண்ணி வந்ததாகவும் அவர்கள் சந்ததியினர் ஒன்று சேர்ந்து பிற்காலத்தில் நம்ம திருச்செங்கோடு மலை மீது ராஜகோபுரம் கட்டியதாக சொல்றாங்க. அதன் பிறகுதான் காலப்போக்கில் சிற்ப வேலைப்பாடுகள், போக்குவரத்து வேலைப்பாடுகள் எல்லாம் நடைபெற்று அழகும் ஆச்சரியமும் அற்புதமும் நிறைந்த சிறப்பு மிக்க மலையாக நம்ம திருச்செங்கோடு மலை மாறி இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செங்கோடு மலை பண்டைய தமிழர்களின் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்குங்க. நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருவிழான்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் வைகாசி விசாகத்தன்று திருக்கல்யாணம் நடைபெற்று வைகாசி மாதம் 14 நாட்கள் திருவிழா மிகச்சிறப்பாக நடைபெறுங்க. வைகாசி விசாக தேர் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா 4 தேர்கள் இருக்கிறாங்க. அதாவது விநாயகர் தேர், செங்குட்டு வேலவர் தேர், அர்த்தநாரீஸ்வரர் தேர், ஆதிகேசவ பெருமானுக்கான தேர் ஆகிய 4 தேர்களும் மிக சிறப்பாக நடக்குங்க. தமிழ்நாட்டில் அதாவது ஆசியாவிலே 4வது பெரிய தேர்னு சொன்னால் நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் தேர் தாங்க. மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா படி திருவிழாவும் ஆறுமுக சுவாமிக்கு தைப்பூசத்தப்ப தேர் திருவிழாவும் மிக சிறப்பாக இங்கே நடைபெறுங்க. இந்த ஆறுமுக சுவாமி திருக்கோயில் அப்படிங்கிறது நம்ம மலைப்பாதை ஏறுறோம் இல்லைங்களா, அங்கே மலைப்பாதை அதாவது படிக்கட்டுகள் மூலியமா நடந்து வர பாதை இருக்குங்களா, அந்த பாதை ஏறுற இடத்துல ரைட் சைடில் ஒரு ஆறுமுக சுவாமி திருக்கோயில் அங்கே ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் இருக்கிற சுவாமிக்கு தான் தைப்பூசத்தப்ப தேர் திருவிழா மிக வெகு விமர்சை நடைபெறும். கேதார கௌரி மரகதலிங்கத்தை பூஜித்து இறைவனின் பாகத்தை பெற்றதாக ஒரு வரலாறு சொல்றாங்கங்க. அதே மாதிரி பிருங்கு முனிவர் வைத்து பூஜை செய்த மரகதலிங்கம்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க மரகதலிங்கம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குங்க. இந்த மரகதலிங்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் பூஜை செய்யப்பட்டு பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கும். இதை பார்ப்பதற்கு பக்தர்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் நின்று கடும் கூட்டத்தை பொருட்படுத்தாமலும் நம்ம மரகதலிங்கத்தை வழிபட்டு செல்வது இங்கு ஒரு வழக்கமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலே நம்ம சிவபெருமானை வழிபடணும் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே நம்ம லிங்க வடிவமாக தான் வழிபட முடியும். ஆனால் திருச்செங்கோடுல மட்டும்தாங்க சிவபெருமான உருவ வழிபாட்டுல ஆண் பாதி பெண் பாதியாக நம்ம வழிபட முடியும். நீங்க யாரும் கண்டிப்பா நம்ம நாமக்கல் சைடு வந்திருந்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடுக்கு வந்து நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் செஞ்சுட்டு போங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு கோயில் தகவலோட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் மக்களே. நம்ம namakkal ALL சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கங்க.